பழிக்கப்படும் பொழுது பதில் பேசுகின்றேனா? Praise the Lord. பழிக்கப்பட்ட பொழுது பதிலுக்கு பழிக்கவில்லை, துன்புறுத்தப்பட்ட போது அச்சுறுத்தவில்லை, நியாயமாக தீர்ப்பு வழங்குவோரிடம் தம்மை ஒப்படைத்தார். 1 பேதுரு 2:23. உலகில் வெற்றி சிறந்த மனிதர்களின் வாழ்க்கையை நாம் பார்த்தோம் என்றால், அவர்கள் எப்படிப்பட்ட புயல் வாழ்க்கையில் அடித்த பொழுதும் அதில் சோர்ந்து போய் விடாமல் சுவரில் அடிக்கப்பட்ட பந்து திரும்பி வருவதைப் போல எழுந்து திரும்பவும் பழைய, ஏன் அதைவிட மேலான வாழ்க்கை வாழ்வதை நாம் பார்க்க முடிகின்றது. இவர்களுக்கு உணர்வு என்பதே இல்லையா? ஏன் இவர்களால் துன்பங்களை தாங்கிக் கொண்டு திரும்ப எழும்ப முடிகின்றது? அவர்கள் உண்மையை தெரிந்து கொண்டதினால்தான். எது உண்மை? நாம் நமக்கு நேரிடும் காரியங்கள் மேல் நமக்கு எந்தவித கண்ட்ரோலும் இல்லை என்பதை உணர்ந்து உடனே நம் அதிருப்தியை, கோபத்தை மனிதர்கள் மேலும் சூழ்நிலைகள் மேலும் காட்டுவது வீண் என்று அமைதியாக இருப்பதுதான் அந்த உண்மை. இதை அறிந்து கொண்டவர்கள்தான் வெற்றியை காண முடியும் என்பதை வெற்றி பெற்ற விவிலிய மனிதர்களின், குறிப்பாக யோசேப்பு மற்றும் தாவீதின் வாழ்க்கையிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அனைத்திற்கும் மேலாக நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். அவர் கோபப்படும்படியாக யூதர்களும் பரிசேயர் சதுசேயர்களும் ஏன் அவரது உறவினர்களே பேசிய பொழுதும் நடந்து கொண்ட பொழுதும் இவ்வுலகையே ஆண்டு வரும் வல்லமை வாய்ந்த அவர் அநேக இடங்களில் மறுமொழி கூட பேசவில்லை என்பதை நாம் விவிலியத்தில் பார்க்கின்றோம். ஆம், அவர் நமக்கு கற்றுத்தரும் பாடம் இதுதான். எவ்வளவுக்கெவ்வளவு வாக்குவாதங்களில் நம் கருத்தை மற்றவர்கள் கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அடம் பிடித்து மறுத்து பேசுகின்றோமோ, எதிர்வினை புரிகின்றோமோ, அப்பொழுதே நம் வல்லமையை இழந்துவிட்டோம் என்றுதான் அர்த்தம் என்று நாம் நினைக்கலாம். அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு நான் எதிர்த்து பேசாமல் இருந்தேன்னா ஏதோ நான் தான் தப்பு செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு மற்றவங்க நினச்சிக்குவாங்க. அதனால இதை விடவே கூடாது. கட்டாயம் என்ன நடந்துச்சு, என் மேலே எந்த தப்பும் இல்லை என்பதை சொல்லியே ஆக வேண்டும் என எத்தனை முறை நம் வாழ்க்கையில், குறிப்பாக நம் குடும்பத்தில் வாதாடி இருக்கின்றோம். சற்றே திரும்பி பார்ப்போமே, அந்த நேரங்களில் எல்லாம் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோமா என்று ஒரு மெல்லிய இல்லை என்ற பதில்தான் அநேகரிடமிருந்து வரும். ஆம் அன்பானவர்களை, நம்மை வேதனைப்படுத்தும் நபர்களை கண்டு கொள்ளாமல் எதுவுமே கேட்காத மாதிரி, எதுவுமே நடக்காத மாதிரி நாம் நடந்து கொண்டோம் என்றால், மாறாக ஒரு சிரிப்பை மட்டும் சிரித்துவிட்டு சென்றோம் என்றால் என்ன நடக்கும்? அவர்கள் தலைமேல் எரி தழலை குவிக்கின்றோம்.
ஆண்டவர் நமக்கு கைமாறு அளிப்பார் என்று நீதிமொழிகள் 25:22 வாசிக்கின்றோம். என்னதொரு அருமையான ஊக்குவிப்பு! நம் எதிரிகளை சிறப்பாக கையாளுவது மட்டுமல்ல, ஆண்டவரிடமிருந்து கைமாறை பெற்றுக்கொள்கிறோம் என விவிலியம் கூறுகின்றது. அது மட்டுமல்ல, நம்மை வேதனைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்தவர்கள் நம்மிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்காததை கண்டு அவர்கள் வேதனைப்பட்டு நம்மை வேதனைப்படுத்துவதை நிறுத்தி விடுவர் நாளடைவில். சாதாரணமாக பட்டன்ஸ் எல்லாம் வேலை செஞ்சாதானே நம்ம அதை அழுத்துவோம். அது வேலை செய்யலைன்னு தெரிஞ்சுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? பேசாமல் போயிடுவோம், அதை அழுத்தவே மாட்டோம். அதே போல்தான் நாமும் ஒரு நம் எதிர்த்தாக்குதலை நீக்கிவிட்டால் நம்மேல் அவர்களுக்குள்ள அதிகாரத்தையும் எளிதாக நீக்கிவிடலாம். ஆகவே அன்பானவர்களை, இப்பொழுதே இந்த நிமிடமே ஒரு முடிவு எடுப்போம். எனக்கு புறம்பான எதுவுமே என்னை கட்டுப்படுத்த முடியாது. எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை முடிவு செய்வது நான் தானே தவிர மற்றவர்கள் அல்ல. என்னுடைய அமைதி நான் பேசும் வார்த்தைகளை விட அதிக வல்லமை வாய்ந்தது. எனவே நான் இனிமேல் யாராவது என்னை இகழ்ந்தால் அதை கண்டு கொள்ளவே மாட்டேன். இதற்காக உலகம் என்னை என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், அதை குறித்து கவலைப்பட மாட்டேன். ஏனென்றால் என் ஆண்டவர் இயேசுவையே பேசின உலகம்தானே இது. ஏசாயா 53:7. நானும் இயேசுவை மாதிரி குற்றம் சாட்டப்படும் பொழுது வாய் திறக்க மாட்டேன். அவரை போல நிச்சயம் வெற்றி பெறுவேன் என்ற முடிவை எடுப்போம். நிச்சயம் வெற்றி காண்போம். நம் வாழ்வில் ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, உம்மை போல நானும் அமைதியாக பொறுமையாக என் மேல் எழும்பும் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள தேவையான பலத்தை கொடுத்தருளும். ஆமேன்.